சகுனி கரணத்தின் அதிபதி சனி, காகம். இந்த சகுனி கரணத்தில் பிறந்தவர்களோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா போராட்டம் தான். இவங்க முடிவெடுக்கிறதுக்கு தாமதப்படுத்துவாங்க. ஆனால் தாமதமாக கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் சகுனி கரணத்துக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றங்களை சந்திப்பாங்க. நீங்கள் எப்படின்னா ஒரு நியாயத்தராசு மாதிரி தான் இந்த சகுனி கரணத்தில் பிறந்தவங்க. சகுனி கரணத்து கரணத்தில் பிறந்தவங்க பலருமே வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் நீதி, நேர்மை, நியாயம், அந்த நியாயத்தராசை கையில் பிடிச்சிக்குவாங்க. சனியின் அம்சமாக்கி காகத்துக்கு இவங்க உணவு அளிக்கும் போது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அப்போ அன்றாட வாழ்க்கையில் காகத்துக்கு சோறு போட்டால் இவங்க கர்மா கழியுமான கண்டிப்பாக கழியும். வணக்கம். கரணங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த கரணங்கள் சீரீஸில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சகுனி கரணம். சகுனி கரணத்தின் அதிபதி சனி. அதோடைய பறவை மிருகம்னு சொல்லுவாங்க, ஆனால் பறவை காகம். இந்த சகுனி கரணத்தில் பிறந்தவர்களோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா போராட்டம் தான். எல்லாத்துலேயும் தாமதம், தடை, தடுமாற்றம், நினச்சது நினைச்சபடி நடக்காம ஒரு பெரிய ஒரு குழப்பத்தை கொடுத்து, போர்க்களத்தை கொடுத்து, வாழ்வா சாழ்வாங்கன்றத நிலைமையை கொடுத்து, ஆனால் கடைசியில் ஜெயிக்க வைக்கும். இவங்க வந்து ரொம்ப கடுமையான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. கடுமையான உழைப்பாளிகள், சாமர்த்தசாலிகள். ஒரு விஷயத்தை நான்கு ஐந்து முறை முனைகளில் வந்து சிந்திச்சு பார்த்து, இது இப்படி பண்ணால் இப்படி, இப்படி பண்ண அப்படின்னு ஒரு காய் நகர்த்துவதை போல நகர்த்தி அதில் எது சிறந்த முடிவோ அந்த முடிவு எடுப்பாங்க. ஆனால் அது கொஞ்சம் தாமதமாகும். அவங்க முடிவெடுக்கிறதுக்கு தாமதப்படுத்துவாங்க. ஆனால் தாமதமாக கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் சகுனிகரணத்துக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். லைஃப்பில் திருமணமோ, குழந்தை பிறப்போ, வேலையோ, சம்பாத்தியமோ, சந்தோஷமோ, மகிழ்ச்சியோ, இது எல்லாமே அவருக்கு தாமதமாக தான் அமையும். மரணமுமே இவங்களுக்கு தாமதமாக தான் அமையும். ஏன்னா மரணம் மட்டும் தாமதமாக தான் அமையணும்னு நம்ம எல்லாரும் நினைப்போம். ஆனால் வாழ்க்கையில் பல சோகம் இருக்கணும், இன்றைக்கே செத்தா கூட சந்தோஷம் தான் அப்படின்ற மைண்ட் செட் இருப்பாங்க. அது வேற. பொதுவான மனநிலை வந்து நீண்ட ஆயுள் இருக்கணும் அப்படிங்கிறது. இவர்களுக்கு நீண்ட ஆயுள் கண்டிப்பாக உண்டு. அதே போல் இவங்க வந்து மனச்சோர்வு மட்டும் அடைஞ்சிடக்கூடாது. என்னன்னா நமக்கு மட்டும் எல்லாம் லேட் ஆகுதே, நமக்கு மட்டும் ஏன் வாழ்க்கை இவ்வளோ மோசமாக இருக்குது, நம்ம எப்போ தான் செட்டில் ஆக போகிறோம், நம்ம எப்போ தான் ஒரு விஷயத்தில் வந்து ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த மனவேதனை இந்த சகுனி கரணத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு வாழ்க்கையில் ஒரு கட்டத்திலேயாவது கண்டிப்பாக ஏற்பட்டுரும். ஆனால் நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். உங்களுடைய கர்மா வந்து சகுனி கரணத்தில் நீங்கள் பறக்க வச்சிருக்கு. அதனால் தாமதம் ஆகும்ன்றது விதி. அந்த விதி அவ்வாறு இருந்தாலும் கடைசியில் ஜெயிக்க போகிறது நீங்கள் தான். இளமை காலத்தில் எல்லா சந்தோஷத்தையும் பார்த்துட்டு முதுமையில் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டீங்கன்னா அதுதான் மிகப்பெரிய தோல்வி. இந்த சகுனி கரணத்தில் பிறந்தவங்களுடைய இளமை காலம் நிச்சயமாக, சர்வ நிச்சயமாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு வாழ்க்கை இளமை காலத்தில் மிகப்பெரிய போராட்ட களமாக தான் இருக்குது. ஏண்டா பிறந்தோம் அப்படிங்கிறத நினைக்க வச்சிரும் இந்த இளமை காலத்தில் சகுனி கரணத்தில் பிறந்தவர்களை. அதோட இன்னொரு பக்கத்தை நீங்கள் பார்க்கணும். இளமையில் நீங்கள் என்ன கஷ்டப்பட்டீங்க, பிளாட்ஃபாரத்தில் தூங்கி படுத்து இருந்துச்சிங்களா, இல்லை எங்கேயாவது கஷ்டப்பட்டீங்களா, சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டீங்களா, சும்மா ரோட்டில் தெரிஞ்சிங்களா, கையில் பணம் இல்லாமல் இருந்துச்சா, இது எல்லாமே வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாதுங்க. ஏன்னா வந்து இளமை காலத்தில் எல்லாருமே கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி நமக்கு அந்த உடல் தெம்பும் இருக்கும், மனோதிடமும் இருக்கும், யாரும் நம்மளை பற்றி பெருசாக நினைக்க மாட்டாங்க. ஆனால் ஐம்பது அறுபது வயதுக்கு மேலே நம்ம கஷ்டப்பட்டோம்னா தான் அதிலிருந்து வெளில வரக்கூடிய மனோதைரியமும் உடல் பலமும் இருக்காது. அப்பவும் கஷ்டப்பட்டோம்னா தான் அது வந்து மிகப்பெரிய சபிக்கப்பட்ட வாழ்க்கை. ஆனால் சகுனிகரத்துக்கு பிறந்தவர்கள் நீங்கள் இளமை காலத்தில் கஷ்டப்பட்டாலும் எல்லோரும் உங்களை கண்காணிக்கக்கூடிய, எல்லோரும் உங்கள் உங்களுடைய எல்லா ஊர் ஊருடைய மொத்த பார்வை உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த முதுமை காலத்தில் நீங்கள் சௌக்கியமாக வந்துடுவீங்க. ஏன்னா அவங்க கர்மாவே அதுதான். வாழ்வின் பிற்பகுதி உங்களுக்கு நல்லாயிருக்கும், பிற்பகுதியில் எல்லாம் கிடைக்கும், பிற்பகுதியில் வீடு கட்டுவீங்க, பிற்பகுதியில் வந்து திருமணம், குழந்தைகள், அவருடைய சந்தோஷங்கள் எல்லாமே கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். அந்த தாமதமாக கிடைக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் உங்களுடைய முதுமை காலத்தில் இல்லை முதுமையை நோக்கி நீங்கள் பயணப்படக்கூடிய அந்த மத்தியம வயதுக்கு பிற்பகுதியில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும். ரெண்டாவது, வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றங்களை சந்திப்பாங்க. இல்லை சார் எல்லாமே கஷ்டமாகவே சொல்கிறீங்கன்னா இந்த சகுனிகாரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் கனெக்ட் ஆகும். ஆனால் அந்த ஏமாற்றங்கள் என்ன பண்ணும்னா உங்களை புடம் போடும். சரி, வாழ்க்கை இப்படித்தான், மனிதர்கள் இப்படித்தான், அவருடைய மனங்கள் வந்து இப்படித்தான் இருக்க போகுது, அவங்க ஒரு பச்சோந்தி போல் தங்களுடைய முகங்களை மாற்றிக்கிட்டே இருக்காங்க, முகமூடி அணிந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் நம்மளை போல கிடையாது. நீங்கள் எப்படின்னா ஒரு நியாய திராசு மாதிரி தான் இந்த சகுனிகாரத்தில் பிறந்தவங்க. தன்னுடைய சொந்த பிள்ளையை தவறு பண்ணாலும் நீ பண்ணுறது தவறு, நீ தப்பு பண்ணுற, மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி எந்த ஒரு சபையிலையுமே நீதியை நிலைநாட்டக்கூடியவங்க எல்லாமே இந்த சகுனிகரணத்தில் பிறந்தவங்க தான். பெரும்பான்மையான வக்கீல், நீதிபதிகள், நீதியரசர்கள் எல்லாருமே இந்த சகுனிகரணத்தில் பிறந்திருப்பாங்க. என்னுடைய கிளைண்ட் ஒருத்தர் நீதியரசர், அவர் சகுனிகரணத்தில் பிறந்தவர் தான். வாழ்க்கையில் எல்லா கஷ்டமும் பட்டு வாழ்க்கையில் பிற்பகுதியில் ஒரு நீதியரசராகி இன்னைக்கு மிக பிரபலமான நீதியரசர். அவர் வந்து தொடர்ந்து எனக்கு வந்து நீதியை நிலைநாட்டியே தீருவேன், நான் நீதி தவறாமல் தான் நடப்பேன் அப்படின்னு ஒரு நேர்மையான வக்கீல். அவர் நினைச்சா எல்லா தவறுகளையும் எல்லா பிழைகளையும் சட்டத்துக்கு புறம்பான எல்லா விஷயங்களையும் செய்யக்கூடிய ஒரு துறையில் இருந்தால் கூட அந்த கருப்பு அங்கிக்கு அவர் வந்து ரொம்ப நேர்மையாக இருந்ததுனால அவருக்கு நீதியரசர் பதவி தேடி வந்து இன்னைக்கு அந்த நீதியை நிலைநாட்டக்கூடிய இடத்துல இருக்கார். சகுனி காரணத்துக்கு காரணத்தில் பிறந்தவங்க பலருமே வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் நீதி, நேர்மை, நியாயம், அந்த நியாயத்தை அரசு கையில் பிடிச்சிக்குவாங்க. அவங்க மனசாட்சி தான் கோர்ட்டு. அந்த கோர்ட்டுக்குள்ளே அவங்கள அடிக்கடி நிப்பாட்டி பார்த்து இது சரியா தவறா, நான் பண்ணுறது கரெக்டாக தப்பான்றது அவங்களுக்கு அவங்களே கேட்டுக்கிட்டு சுய விமர்சனம் பண்ணி சுய பரிசோதனை பண்ணி அது சரின்னு அங்கே கிரீன் டிக் வாங்கினா மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு அவங்க நகருவாங்க. இந்த சகுனிகரணத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரிகள் மத்தியில் ஒரு பெரிய மன வருத்தத்தை அனுபவிச்சிருவாங்க. அவங்க இருந்து செய்ய வேண்டிய விஷயத்தை அவங்க செய்ய முடியாமல் தாமதமாகி அந்த இடத்துல அவங்க இல்லாமல் அந்த சகோதர சகோதரியுடைய வந்து வாழ்க்கையை வந்து நாசமாக போகிறத பார்த்து ஐயோ நம்ம இருந்திருந்தால் நம்ம வந்து இதை காப்பாற்றிருக்கலாமே அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப மனம் வேதனைப்பட்டு சரி இது போனது போச்சு, இனி ஆ ஆக வேண்டியதை பார்ப்போம்னு சொல்லி கடைசி வரைக்கும் தன்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு ஒரு பிராயச்சித்தமாகவே, நாம் அந்த காலகட்டத்தில் இவங்க ஹெல்ப் பண்ண முடியல, இளமை காலத்தில் நான் என்னை காப்பாற்றிக்கிறது பெரிய விஷயமா இருக்கும்போது உன்னை காப்பாற்றிக்க முடியல அப்படின்ற அந்த குற்ற உணர்ச்சியில் அவங்க வாழ்க்கையில் பிற்பகுதியில் இவங்க நல்லா திடகாத்திரம் வந்த பிறகு வாழ்க்கை முழுவதும் தன்னோட சகோதர சகோதரிகளுக்கு ஒரு உற்ற துணையாக உறுதுணையாக நிற்கிறாங்க, பில்லர் ஆஃப் the ஃபேமிலின்ற மாதிரி. அப்போ இந்த சகுனி கரணத்துக்கு வந்து என்னென்னா காகம் அப்படிங்கிறது பறவை அப்படிங்கிறப்ப காகத்துடைய அத்தனை குணாதிசயங்களும் இவங்ககிட்ட இருக்கும். சேர்ந்து சாப்பிட்றது, குடும்பத்தை காப்பாற்றுறது, ஒற்றுமையாக இருக்கிறது, தனக்கு ஒரு பொருள் கிடைச்சா அதை பகிர்ந்து உண்றது, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது, தனக்கு இருக்க கொஞ்சோண்டு பொருளை கூட எல்லாருக்கும் சேர்த்து தர்றது, தன்னுடைய உறவினர்களை தன் சொந்தக்காரங்களை வந்து எல்லாரையும் அரவணைக்கிறது, தனிச்சு திரியணும் அப்படின்ற எண்ணம் இல்லாமல் கூட்டமாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இறை தேடி காகம் ஓடும் இல்லையா, அது மாதிரி இவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய சொந்த உழைப்பில் இவங்க சம்பாதிச்சு இவங்க சொத்து சேர்த்து இவங்க வாழணும்னு நினைப்பாங்களே தவிர யாரையும் ஏமாற்றி யார் காசிலும் வாழ்ந்துடணுன்ற எண்ணம் ஒருபோதும் இவங்களுக்கு இருப்பதில்லை. இவங்களுக்கு கடுமையான உழைப்பும் நேர்மையான உழைப்பும் ரொம்ப அதிகம். அதனால் இவங்க காகத்துக்கு சோறு போடணும், காகத்துக்கு உணவளிக்கணும், காகத்துக்கு உணவளிக்க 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 மிகப்பெரிய வெற்றி. காகமே வந்து சனியின் வாகனம் தான். அப்போ சனியின் அம்சமாக்கி காகத்துக்கு இவங்க உணவு அளிக்கும் போது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அப்போ அன்றாட வாழ்க்கையில் காகத்துக்கு சோறு போட்டால் இவங்க கர்மா கழியுமான கண்டிப்பாக கழியும். இதெல்லாம் நம்பிக்கையோடு செய்யணும். இது வந்து செஞ்சால் கரெக்டாக இருக்குமா? நீங்கள் நம்பிக்கை கூட வேணாம். நம்ம வாழ்க்கையில் நம்ம அன்றாடம் சந்திக்கக்கூடிய ஒரு பறவை வந்து காகம். நம்ம வீட்டு மாடிகளில் வந்து உட்காருது, நம்ம கண்ணெதிரே வந்து உட்காருது. அப்படிங்கிறப்ப இதை பரிகாரமாக பண்ணுறீங்களே இல்லையோ, அட்லீஸ்ட் ஓகே ஒரு உதவியாக பண்ணுங்க. ஒரு பறவைக்கு நீங்கள் உணவளிக்கிறீங்க, அதனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி தான் கொடுக்கும். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்க என்னென்னா விடாமுயற்சி. ஒன்று ஆரம்பிக்கிறாங்க, அதில் பெரிய ஒரு எதிர்காலமே இல்லைன்ற மாதிரி இருக்குது. ஆனால் இவங்களுக்கு ஒரு இன்ட்யூஷன் சொல்லும், இதை தொட்டால் நம்ம ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பார்வைக்கு வந்து அதில் ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்குது, எதிர்காலம் இல்லாத மாதிரி இருக்குது. ஆனால் நம்மளோட இன்ட்யூஷன் சொல்லுது உள்ளே வந்து ஏதோ இருக்குது அப்படின்ட்டு. அவங்க வாழ்க்கை வந்து இதனால் மாறும்னு அவங்களுக்கு தோணிடுச்சுன்னா நிச்சயமாக அதில் எந்த ஹோப்புமே இல்லைன்னா கூட இவங்க ஒரு ஹோப்பை கிரியேட் பண்ணி செல்ஃபாக ஒரு டிவைன் பவரோட அந்த வேலையை செஞ்சு அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கக்கூடிய அந்த பொக்கிஷ புதையலை உருவெடுத்து தேடி கண்டெடுத்து அதில் இவங்க வெற்றி பெறுவார்கள். ஸோ அந்த அளவுக்கு மற்ற விஷயங்கள்லையும் சரி ஒரு சாதுரியமாக செயல்பட்டு சாணக்கியத்தனத்தோடு செயல்பட்டு மிகப்பெரிய வெற்றிகள் அடைவாங்க. ஆனால் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு தான் மேலே வருவாங்க. அநேக சனீஸ்வரன் கோயில்கள் இவங்களுக்கு வெற்றி கொடுக்கும். நவகிரகத்திற்கு சனீஸ்வரன் கோயில்கள், நவகிரகத்திற்கு ஒரு சனீஸ்வரனுடைய அந்த அந்த விக்கிரகத்துக்கு இவங்க பூஜை பண்ணி எள் தீபம் ஏற்றி சனிக்கிழமைகளில் சனீஸ்வரன் வழிபடும் போது இந்த சகுனி கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இவர்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கால் பகுதி வந்து ஒரு பிரச்சனையை அனுபவிக்கும். மூட்டு வலி, கால் வலி, காலில் ஃப்ராக்சர் ஆகிறது, காலில் நரம்பு கட்டாகிறது, கால் தாங்கி தாங்கி நடக்கிறது, கால் வலி ஏற்படுறது, மூட்டு வலி ஏற்படுறது, தொடை வலி ஏற்படுறது, கால் சம்பந்தப்பட்ட அத்தனை அத்தனை பிரச்சனைகளும் இவங்களுக்கு இருக்கும். அப்போது காலில் ஆணி வர்றது இதெல்லாமே இவங்களுக்கு உண்டு. அப்போது கால் நல்லா பார்த்துக்கணும். செருப்பு வந்து அவங்கள அவங்க பொருளாதார வசதிக்கு ஏற்ப சிறந்த செருப்பு, காஸ்ட்லியான செருப்பு, உங்கள் பொருளாதார வசதிக்கு ஏற்ப இருக்கிறதுலே பெஸ்ட்டு செருப்பு வாங்கி போட்டுக்கோங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த சகுனி கரணத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக செருப்பு மாற்ற வேண்டும். அதே போல் பரிகாரமாக கூட செருப்பு இல்லாதவர்களுக்கு செருப்பு வாங்கி தர்றது. ஏன்னா சனி அம்சமே முதியவர்கள் தான், முதியவர்களுக்கு உதவி செய்கிறது. முதியவர்கள் வந்து யாசகம் கேட்டாங்கன்னா முதியவர்கள் உடனே நீங்கள் யாசகம் போடுறது. மாற்றுத்திறனாளிகள் வந்து சனி அம்சம் தான், மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது, அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து அவங்களை வேலைக்கு வச்சுக்கிறது. யாசகம் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு யாசகம் போடுறது. இதெல்லாமே மிகப்பெரிய உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பை அள்ளித்தரும், உங்களுடைய கர்மாவை கழிக்கும். அப்போ சகுனி கரணத்தில் பிறந்தவர்கள் மிகச்சிறந்த உழைப்பாளிகள், சாதுரியமானவர்கள், சாணக்கியத்தனமானவர்கள், மனித நேயம் உள்ளவர்கள், மனிதாபிமானம் உள்ளவர்கள், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படிங்கிறத உணர்ந்தவர்கள், உற்றார் உறவினரை பேணி காக்கக்கூடியவர்கள், நம்பிக்கை துரோகங்களை சந்தித்தாலும் மனித நேயத்தை கைவிடாத ஒரு மனித மாண்புள்ள மனிதர்கள் இந்த சகுனி கரணத்தில் பிறந்தவர்கள். சனீஸ்வரன் அருளால உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி.